தடுத்தது காடு.
வராடா வராடா வேட்டைக்காரி வராடா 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 வேட்டையாட வராடா வேட்டையாட வராடா வேட்டையாட வராடா. வேட்டைக்காரி அந்த படம் தான் இப்ப நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையா இருக்கு. சாங் வேணுமா சாங் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, கிளாமர் வேணுமா கிளாமர் இருக்கு, ஆமா ரொமான்ஸ் வேணுமா ரொமான்ஸ், காமெடி வேணுமா காமெடி இருக்கு. இதுல வந்து சஞ்சனா அவர்கள், ஏய் வாடா வாடா தம்பி, டேய் பொண்ணு பக்கத்துல நான் இப்ப நீ ஒரு பொம்பளை புள்ளை, பொம்பளை உனக்கு அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி.
நம்ம ஹீரோ கூட.
ஓகே, இந்த தம்பி தான் படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. ஆஹ் இவங்க வந்து சஞ்சனா, இவங்க வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. நல்லா சூப்பரா ஃபைட்லாம் சும்மா கலக்கி இருக்க. ஃபைட் மாஸ்டர் யாரு இதுல?
ஆஹ்
ஃபைட் மாஸ்டர் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தினேஷா? ஓ ஓ ஹரியா?
ஆ தினேஷ். ஆமா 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 ஆமா.
ஓ ஹரி தினேஷ் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க. படத்தோட இயக்குனர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் படத்துல இந்த சித்தப்பான்ற ஒரு கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருக்காரு, இப்படி மீச வச்சுக்கிட்டு, அது பேர் வேலுசாமி ஏதோ போட்டிருந்தாங்க.
ஆமா, நம்ம ப்ரொடியூசர்.
அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் விஷ்ணு பிரியா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மாலை மாலை இன்னொரு மாலை இன்னொரு மாலை. தம்பி எப்படி?
ஆமா தம்பி கோச்சுமா, எதுக்காக இந்த ஒரு மாலையில ரெண்டு பேர் இருக்கோம்னாக்க இந்த தம்பிக்கு ஒரு ஹீரோயின் தான் இருக்கு. ஆனா உங்க அப்பா மாவன ரெண்டு ஹீரோயின் கூட உள்ள ஆடின்னு இருக்கிறான். பொதுவா சொல்லுவாங்க ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு. இந்த நம்ம வேட்டைக்காரி படத்துல ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்சான் தம்பி. வராடா வராடா வேட்டைக்காரி வராடா வராடா வேட்டைக்காரி வராடா. அப்புறம் இந்த படத்துல வந்து சஞ்சனா அவர்கள் இந்த படத்துக்காக நிறைய மெனக்கட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைட்டு எக்ஸ்ட்ரானரியா இருக்கு. ஆக்ஷன் பிளாக் எல்லாம் நல்லா தூள் கிளப்பிருக்கீங்க. அதே மாதிரி ஆக்ஷனையும் தாண்டி கிளாமர்ல சும்மா தூவி விட்டுருக்கீங்க. சூப்பரா பண்ணிருக்கீங்க. இந்த ஹோல் டீமுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், தம்பி அப்படி இந்த படத்துல கஞ்சா கருப்பு நடிச்சிருக்காரு.
ஆமா.
மிஸ்டர் கஞ்சா கருப்பு, நீங்க எப்படி இந்த படத்துல இந்த கேரக்டர் நீங்க நடிக்கலாம்? என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சாமியார்களை இழிவுபடுத்துற விதமாக நீங்க வந்து இந்த படத்துல வேட்டைக்காரி இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க. சாமின்றது ஒரு புனிதமானது. அதுவும் இல்லாம மலைக்கள்ளன் மலைக்கள்ளன் என்ற ஒரு பேர் வந்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிச்ச படத்தோட பேரு. நீங்க வந்து மலைக்கள்ளன் அப்படின்னு ஒரு பேர் ஒண்ணு வச்சு நீங்க வந்து சாமியார் அப்படின்னால அது வந்து சரியில்லாதவங்க, நீங்க பெண்களை வந்து வசியம் பண்றவங்க அப்படின்னு சொல்லி நடிச்சிருக்கீங்க. இந்த வேட்டைக்காரி படத்தை வந்து நான் வந்து ரொம்ப மிக வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனால் இந்த செல்லத்தை நான் கண்டிக்கவே மாட்டேன். அதே மாதிரி இந்த படத்துல மியூசிக் பேரு தெரியல என்னன்னு, ஏ கே ராமசாமியா? ஏ கே அப்படியா?
வைரமுத்து சார் தான் பேரை கொடுத்தாச்சு. ஆமா, வைர வைரமுத்து சார் தான் வேட்டைக்காரி பேரை கொடுத்தாச்சு.
ஏன் யார் குத்துச்சு
ரெண்டு சாங் எழுதாச்சு.
பாத்தீங்களா? வேட்டைக்காரி படத்திற்கு அந்த பேரு கொடுத்தது, அந்த டைட்டில் கொடுத்தது வைத்து வைரமுத்து சார்.
வைரமுத்து சார்.
வைர வரிகளுக்கு சொந்தக்காரரான அந்த வைரமுத்து சார் தான் வேட்டைக்காரி அப்படின்ற ஒரு பேரை கொடுத்திருக்காரு. பாருங்க, வேலை செஞ்சா வேலைக்காரி, பூ கட்டினா பூக்காரி, மீன் வித்தா மீன்காரி.
அப்புறம் ந- நம்ம சாங் கோரியோகிராஃபர் பத்தி சொல்லுங்க.
யாரு?
Power power Siva choreographer song super.
ஆஹ் ஆமா, choreographer Power Siva நல்லா சூப்பரா பண்ணிருக்கீங்க. சும்மா வர பாரு வேட்டைக்காரி போட்டீங்க.
இந்த படத்துல டைரக்டர் யாரு தெரியுமா?
தெரியலையா?
காளிமுத்து சார்.
காளிமுத்து சார், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆமா,
படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
So எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு வந்தது வேட்டைக்காரின்னு ஒரு படத்துக்கு வந்தேன். அதுல வந்து லீட் வந்து நம்ம சஞ்சனா சிங் பண்றாங்க.
ஹீரோ ராகுல்.
ஆஹ் ராகுல் ஹீரோவா பண்றாரு. ஸோ நாங்க எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா சஞ்சனா சிங் வந்து என்னோட ஒரு வெல் விஷர். அவளுக்காக நான் இந்த படம் கண்டிப்பா நான் பார்க்கணும்னு வந்தேன். வந்தது தப்பே கிடையாது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இவ்வளவு பச்சை பசுமையா வந்து எந்த ஒரு சீன்ஸை பாக்குறதுக்கு. அண்ட் ரொம்ப மென்மையான லவ் ஸ்டோரி, வித்தியாசமான லவ் ஸ்டோரி.
அண்ட் இப்பெல்லாம் வந்து பெண்கள் ஓரியன்டா படங்கள் நம்ம அதிகமா பாக்குறது இல்ல. வந்தாலும் பெரிய பெரிய ஹீரோயின்ஸ் தான் வருது, எல்லாமே கார்பரேட் அப்படி இப்படின்னு வருது. இது வந்து அப்படிலாம் கிடையாது. சின்ன சின்ன பிழைகள் இருக்கு. அத நான் சொல்றேன், நான் படம் பார்த்தாரு ஆஸ் அ டெக்னீஷியனா எனக்கு அது உணர முடியுது. சில இடத்துல சில லேக் இருக்கு அண்ட் எடிட்டிங் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. பட் அதர்வைஸ் சாங்ஸ் எல்லாம் வந்து உண்மையிலேயே ஆல்ரெடி கேட்ட பாடல்கள் மாதிரியே இருக்கு.
ஆமா, அதுதான் நானும் சொன்னேன்.
சோ திருப்பி திருப்பி அஹ், ஐயோ அஹ், பா- பாட்டு கேட்கும்போது இது வேற பாட்டு மாதிரி இருக்கேன்னு தோணுது. அது தப்பு இல்ல. அப்படி இல்ல, புது புது விதமான ராகம்னா புரியவே புரியாது. பாடலோட வார்த்தைகளும் எல்லாமே புரியுற மாதிரி இருக்கு. ஐ ஃபை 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 எல்லாம் இல்லாம எல்லா வார்த்தைகளும் புரியுது. அண்ட் எல்லாருமே ரொம்ப யதார்த்தமான நடிப்புல இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்துல நான் எல்லாரையுமே ஆஹ், பாராட்டுறேன். And very happy, all the very best team and to you and to ராகுல். என்னன்னா ஒன்னே ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறாங்க, பெரிய படங்கள் தான் தியேட்டருக்கு வரணும்னா அப்போ சின்ன படங்கள்ல நடிக்கிற நாங்க எல்லாம் என்ன ஆகும்? கொஞ்சம் ஆலோசிச்சு இந்த வாட்டி இந்த படத்தை ஆஹ் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இது மாதிரி நிறைய படங்கள் வரணும். சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் வாழணும்னா உங்களோட எல்லார் சப்போர்ட்டும் தேவை. Thank you, நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் சஞ்சனா சிங் வந்து எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா ரொம்ப நல்லா பழக்கம். பட் ரொம்ப நாள் கழிச்சு நாங்க ஃபாரஸ்ட்குள்ள போன மாதிரி இருந்தது. ரொம்ப அழகான சீன்கள். பட் எனக்கும் மம்மிக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு லைஃப் ஒரு இடம்னா அது முதுமலை ஃபாரஸ்ட் தான். பட் அதுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ரொம்ப சூப்பர். கண்டிப்பா நீங்க வந்து தேட்டர்ல பார்க்கணும்.
சூப்பர். ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்கு எப்பவுமே சர்ப்ரைஸ் தான். நான் இதுக்கு முன்னாடி படம் பார்க்கல, இப்பதான் பாத்துறதுக்கு. ரொம்ப நர்வஸா இருந்துச்சு, எப்படி இருக்கு. என்னோட சீன்ஸ் ஆடியோ ரிலீஸ்ல பார்த்தாச்சு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்ப என்டையர் படம் பார்த்தேன், நல்லா இருக்கு. அந்த ஷக்கீலா மேம் சொன்ன மாதிரி அஹ் சின்ன சின்ன இது இருக்கும், பட் அதை தாண்டி நம்ம ஒரு சூப்பரான என்டர்டெயின்டனா படம் பண்ண நம்ம டைரக்டரை ட்ரை பண்ணிருக்கேன். ஒரு நல்லா வந்திருக்கு. ஒரு வழக்கு ரொம்ப குறை நம்ம சொல்ல முடியாது. ஆஹ் அவ்வளவு கஞ்சா கருப்பு சார் அவ்வளவு சூப்பரா சிரிப்பு வச்சிருக்கேன் தியேட்டர்ல, எவ்வளவு பெரிய விஷயம். அதே மாதிரி ஃபைட் சீன் எல்லாம் உங்களுக்கு தெரியும் நான் எப்படி பண்றேங்க. அப்புறம் ஆஹ் நம்ம படத்தை ஹீரோ நீ அவங்களே பேசலாம், அவங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்க. முதல் முதல் படம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் ப- முதல் படம் முதல் படம் இந்த இந்த மூவில எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த மூவியை பண்ணியிருக்கோம்.
லவுடா பேசு இன்னும்.
எல்லாரும் ப்ளீஸ் வந்து தியேட்டர்ல வந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.
இதை தாண்டி ஆஹ் எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, உங்க it will be a worth the money. So எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Thank you Shakila ma'am.
நான் இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஏ கே ராம்ஜி. இந்த படத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைகளை எப்படி எப்படி முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலைகள் செஞ்சிருக்காங்களோ, அதே போல மியூசிக்லையும் என்னோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அதை நான் முயற்சி பண்ணியிருக்கேன். பாடல்களுக்கு நல்ல வ வரவேற்பு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதே போல ம- மக்களாகிய நீங்கள் இந்த படத்தை வந்து தவறுகளை மறந்து நல்ல விஷயங்களை எடுத்து இது ஒரு வெற்றி படமா ஆக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். Thank you.
Yeah, so like இந்த மூவிக்காக நாங்க லைக் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் என்கிட்ட லைக் ஷூட்ல இருந்து ஒரு ஒரு சீன்லாம் சொல்லும் போது ரொம்ப ஹாப்பியா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு நாங்க ஸ்க்ரீன்ல பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. நான் எப்பவுமே பக்கத்துல இருந்து பாக்குறதுக்கும் ஸ்க்ரீன்ல பாக்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. First I not get lot of things because I'm not movie person, but ஆனா அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப லைக் சஸ்பீஷியஸாவே இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப நெக்ஸ்ட் டோர் ரியல் ஸ்டோரி மாதிரி இருந்தது. ஸோ பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய சீன், நிறைய பாடல்கள்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. அண்ட் பார்ட் டூ வரும்னு அதுல ஒரு சஸ்பென்ஸ் கொடுத்திருக்காங்க. So we are absolutely waiting for it. So congratulations to the hero, heroine, producer, directors, everybody. எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகா இருந்துச்சு. Thank you.
படம் நல்லா இருக்கு. மேம் நல்லா நடிச்சிருக்காங்க, சஞ்சு மேம்.
ஃபேமிலியா பார்க்கலாம் இந்த படம்.
ஆ, ஃபேமிலியா பார்க்கலாம், நல்லா இருக்கு.
அது எப்படி ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி போதா படம்? எப்படி போகுது?
அவங்க என்ன கேக்குறாங்க?
நீ சொல்லுங்க, படம் எப்படி போயிட்டு?
படம் நல்லா இருந்துச்சு, ஃபேமிலியா பார்க்கலாம்.
இது எப்படி சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா இல்ல படம் எப்படி, கதை எப்படி போகுது?
ஆ. படம் நல்லா சூப்பரா போயிடுச்சு. ஃபைட் சீன் சூப்பரா இருந்துச்சு. லாஸ்ட் சீன் மட்டும் சூப்பரா ரொம்ப.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ,
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப தாராளமா பார்க்கலாம்.
ஒரே என்ஜாய்மெண்டா இருந்துச்சு படம்.
ஒரே என்ஜாய்மெண்டா இருந்துச்சு, சூப்பரா ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு.
சஞ்சனா மேம் பயங்கரமா நடிச்சிருக்காங்க, சூப்பர்.
நாங்க அழைச்சோன்னா வந்து ஒரு எங்களுடைய ஒரு அன்புக்காக அவர் வந்தாரு, அவ்வளவுதான். வேற ஒண்ணு வேற ஒரு சப்போர்ட் கிடையாது. அன்புக்காக அவர் எல்லாருக்குமே அழைச்சோன்னா அன்புக்காக வர்றவர் அவர். அதனால நாங்க அழைச்சா வந்தாரு எங்களுடைய எல்லாருக்கும். ஆமா.